அல்லாஹுடைய பேரருளால், அவனுடைய மாபெரும் கிருபையால் அவன் நம்மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய ஜும்மா என்கிற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல நேரத்திலே ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய தன்மைகள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு உதாரணங்கள் வாயிலாக தங்கள் தோழர்களுக்கு விளக்கியதை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு அம்சங்கள் இருக்கின்றன. ஒன்று ஈமான், இன்னொன்று இஹ்சான். ஈமான் என்பது இறை நம்பிக்கை. அந்த இறை நம்பிக்கையுடைய வெளிப்பாடு, செயல்பாடு தான் இஹ்சான். இந்த உலகத்திலே நாம் வாரிசு முறையிலே நம்முடைய தாய் தந்தையர்கள், நமது மூதாதையர்கள் முஸ்லிம்களாக இருந்தார்கள் என்ற அடிப்படையிலே நாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பிறப்பின் அடிப்படையிலே பெற்று முஸ்லிம்களாக வாழ்ந்து வருகின்றோம். அதனால் இந்த உலகத்திலே அனைவருமே முஸ்லிம்கள் என்ற அந்த கேட்டகரியிலே அடக்கி விடுவார்கள். ஆனால் அனைத்து முஸ்லிம்களுமே மூமின்களாக இருக்கிறார்களா, இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கிறார்களா என்று நாம் அவர்களை யாரையுமே அறுதியிட்டு சொல்லிவிட முடியாது. வெளிப்படையான செயல்பாடுகளை வைத்துத்தான் ஒருவரை முஸ்லிமாக நாம் அடையாளப்படுத்த முடியும். ஆனால் மூமின் இறை நம்பிக்கை என்பது அவருடைய உள்ளத்தின் பார்ப்பட்டது. உள்ளத்தில் உள்ளதை அல்லாஹ் மட்டும்தான் அலீமுன் பிதாதி சுதூர், உள்ளத்தில் உள்ளதை இறைவன் மட்டுமே அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அப்போ ஒருவர் மூமினானவராக, இறை நம்பிக்கையாளராக இருக்கிறாரா என்பதை நாம் யாரையுமே உறுதியாக கூறிவிட முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பண்புகளை, சில தன்மைகள், அவர்களிடம் சில செயல்பாடுகள் இருந்தது என்று சொன்னால் இது மூமினுடைய தன்மைகள், இப்படிப்பட்டவர்கள் தான் மூமினாக இருக்க முடியும் என்று நமக்கு விளக்கி இருக்கின்றார்கள். அந்த தன்மைகள் என்னென்ன என்பதை நாம் ஒன்றொன்றாக பார்க்கலாம். முதலாவதாக ஒரு இறை நம்பிக்கையாளர், ஒரு மூமின் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பிற இறை நம்பிக்கையாளனுக்கு, பிற மூமினுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவனாக இருக்கணும். எல்லா காலகட்டத்திலும், இன்பத்திலும் சரி, துன்பத்திலும் சரி, அவனுடைய கஷ்ட காலங்களிலும் சரி, அவனுடைய நோய் நொடியிலும் சரி, அனைத்து விஷயங்களிலே இன்னொரு மூமின் வந்து உதவி செய்யக்கூடியவனாக இருக்கணும், அவனை வலுவூட்டக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக ஒரு உதாரணம் மூலமா சொல்றாங்க. ஒரு இறை நம்பிக்கையாளன் இன்னொரு இறை நம்பிக்கையாளனுக்கு கட்டிடத்தை போன்றவர் ஆவார். ஒரு கட்டிடம், கட்டிடம் எப்படி செங்கல்களை செங்கலை வச்சு சிமெண்ட்டை வச்சு அப்படி ரெண்டு செ-, கோர்த்து கட்டி வச்சிருப்பாங்க. அப்படி இறை நம்பிக்கையாளர்கள் ஒருவருக்கு ஒருவர் ஒரு கட்டிடம் போன்றவர் ஆவார். அந்த கட்டிடத்திலே ஒரு பகுதி இன்னொரு பகுதிக்கு வலுவூட்டக்கூடியதாக இருக்கும், ஸ்ட்ரென்த் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ஒரு பகுதி வந்து உடையாம இன்னொரு பகுதி தாங்கி பிடிக்கும். அது ஒரு செங்கலை நம்ம எடுத்தா கூட இன்னொரு பகுதி வந்து அது கீழே விழாம தாங்கி பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு கட்டிடத்தினுடைய ஒரு பகுதி இன்னொரு பகுதிக்கு வலுவூட்டக்கூடியதாக, அதை தாங்கி பிடிக்கக்கூடியதாக இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னல் மூமின லில் மூமினி கல் புன்யானி யசுத்து பகுலுஹு பகுலன் வ ஷப்பக அச-, அசாபிஹு. ஒருவர் ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு வலுவூட்டக்கூடியவராக இருப்பார், அவர் கீழே விழும்பொழுது தாங்கி பிடிக்கக்கூடியவராக இருப்பார் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூமினுடைய முக்கியமான தன்மையை வந்து இன்னொரு மூமினுக்கு அனைத்து வகையிலும் உதவி செய்யக்கூடியவனாக இருக்கணும் என்று சொல்லி குறி-, குறிப்பிடுகிறார்கள். அவனுக்கு இடையூறு தரக்கூடியவனாக இருக்கக்கூடாது. அதையும் ரசூலுல்லாஹ் இன்னொரு வகையில சொல்றாங்க, ஒரு இறை நம்பிக்கையாளன் இன்னொரு இறை நம்பிக்கையாளனுக்கு சகோதரன் போன்றவன் ஆவான். கூட பிறக்காவிட்டா கூட, அவனுடன் பிறக்காவிட்டால் கூட அவன் ஒரு சகோதரன் போன்றவன் ஆவான். அப்படி சகோதரனா இருக்கிறதுனால பிற சகோதரனுக்கு, பிற மூமினுக்கு எந்த வகையில் இடையூறு செய்திடக்கூடாது. அவன் ஒரு வியாபாரம் செய்யறானா, அந்த வியாபாரத்தில் நீ இடையூறு செய்திடாத, இடையில நுழைஞ்சு நீ ஒரு விலையை வச்சு அந்த வியாபாரத்தை முறிச்சிடாத. அவன் ஒரு திருமணம் செய்யறானா, அந்த திருமணத்துல வந்து நீ நுழைஞ்சு அந்த பொண்ணை நீ போய் கேட்டு திருமணத்தை நடக்க விடாம பண்ணிடாத என்று சொல்லி ஒரு இறை நம்பிக்கையாளன் இன்னொரு இறை நம்பிக்கையாளனுக்கு எந்த வகையில் இடையூறு செய்துவிடக்கூடாது. உன் அண்ணன் மாதிரி, உன் தம்பி மாதிரி, உன் சகோதரன் மாதிரி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய முக்கிய தன்மையே தன்னுடைய சக இறை நம்பிக்கையாளனுக்கு, தன்னுடைய சகோதரனுக்கு, கொள்கை சகோதரனுக்கு உதவி செய்யக்கூடியவனா இருக்கணும், அவனை வலுவூட்டக்கூடியவனா இருக்கணும், அவனுக்கு தொந்தரவு செய்யக்கூடியவனா இருக்கக்கூடாது, அவனுக்கு இடையூறு செய்யக்கூடியவனா இருக்கக்கூடாது என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய முக்கிய தன்மையாக இதை தான் சொல்றாங்க. அடுத்த தன்மையாக சொல்ற சொல்ல என்னன்னு சொன்னால், திருக்குர்ஆனை அதிகம் ஓதக்கூடியவராக இருக்கணும். ஒருத்தன் இறை நம்பிக்கை அதிகம் அவனுக்கு வரணும்னாலே திருக்குர்ஆனை அதிகம் ஓதணும். திருக்குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடியவராக ஒரு இறை நம்பிக்கையாளர் இருப்பார். அதை ரசூலுல்லாஹ் ஒரு உதாரணமா சொல்றாங்க. திருக்குர்ஆனை ஓதி இறை நம்பிக்கையாளர்களுடைய தன்மையை சொல்லும் பொழுது ஒருவர் திருக்குர்ஆனை ஓதி அதன்படி செயல்படுகிறார் என்று சொன்னால் அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர் வந்து ஒரு எலுமிச்சம் பழத்தை போன்றவர். அவரு லெமன் மாதிரி. அவரு அந்த லெமன் வந்து அதனுடைய ஸ்மெல்லும் எல்லாருக்கும் பிடிக்கும், அதனுடைய டேஸ்ட்டும் எல்லாருக்கும் பிடிக்கும். அது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு எலுமிச்சம் பழத்தை வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லெமன் அந்த ஸ்மெல் உள்ள ரூம் ஸ்ப்ரே தான் அதிகமான மக்கள் யூஸ் பண்றாங்க. டாய்லெட்டு கூட லெமன் ஸ்மெல் உள்ள ஸ்ப்ரே தான் வாங்கி யூஸ் பண்றாங்க. ஏன்னா அது வந்து மனிதனுக்கு வந்து ஒரு நறுமணத்தை தரக்கூடியதாகவும், வாமிட்டை கூட வராத வகையில பண்ணக்கூடியதாகவும் அந்த லெமனுடைய அந்த நறுமணம் நமக்கு ரொம்ப பிடிக்கக்கூடியதா இருக்குது. அப்ப அந்த லெமன் இருக்கு பாருங்க, அவருடைய நறுமணமும் நமக்கு சு-, நன்ற-, நன்றாக இருக்கும், சிறப்பானதாக இருக்கும். அதனுடைய சுவையும் அவருடைய டேஸ்ட்டும் சிறப்பானதாக இருக்கும். அப்படிப்பட்டவராக யார் இருப்பார் என்று சொன்னால், ஒரு இறை நம்பிக்கையாளனாக இருந்-, இருக்கக்கூடியவனுடைய தன்மையாக இருக்கக்கூடிய திருக்குர்ஆனை ஓதி அதன்படி செயலாற்றக்கூடியவர் வந்து இந்த லெமன் போன்றவர் ஆவார், அந்த எலுமிச்சையை போன்றவர் ஆவார் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே நேரம் இன்னொரு இறை நம்பிக்கையாளராக இருக்கிறாரு, அவர் திருக்குர்ஆனை ஓதல, ஆனா வந்து திருக்குர்ஆனுடைய சொல்படி அவருடைய கருத்துக்களை ஏற்று அதன்படி நடக்கிறாரு. அப்படி நடக்கக்கூடியவர் வந்து அது எதற்கு ஒப்பாவார் என்று சொன்னால் பேரித்தம்பழத்தை போன்றவர் ஆவார். ஒரு டேட்ஸ் மாதிரி, அந்த பேரித்தம்பழத்துல மனம் இருக்காது, ஆனா அதனுடைய சுவை நன்றாக இருக்கும், அதனுடைய டேஸ்ட் அழகா இருக்கும். அப்படிப்பட்டவர் யார் என்று சொன்னால் திருக்குர்ஆனை ஓத மாட்டாரு, அதை ப-, படிக்கல, ஆனா அவருடைய கருத்துக்களை கேட்டிருக்காரு, அதன்படி தன்னுடைய வாழ்க்கை அமைத்திருக்கிறாரு, அதனால ஒரு பேரிச்சம்பழத்தை ஒ-, ஒப்பாவார் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் மூலமா விளக்குறாங்க. ஒருத்தன் இறை நம்பிக்கையாளனாக இருந்தான் என்று சொன்னால் அவன் திருக்குர்ஆனை ஓதி அதன்படி செயல்படணும். அப்படி செயல்பட்டான்னு சொன்னா அவனுடைய செயல்பாடு நன்றாக இருக்கும், அவனுடைய அந்த, அந்த, அந்த அவனுடைய ஓதுறதுனால கிடைக்கக்கூடிய கருத்துக்கள் மூலமாக அவனுடைய அவரி-, அறிவு வளரும். அது லெமனுக்கு ஒப்பானது, அது எலுமிச்சம்பழத்துக்கு ஒப்பானது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இறை நம்பிக்கையாளன் திருக்குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க. அது ஓதாம நயவஞ்சகனா இருக்கிறான் ஒருத்தன், முஸ்லீமா இருக்கிறான், குர்ஆனையும் ஓத மாட்டான், அது மாதிரி செயல்படவும் மாட்டான். அப்படிப்பட்டவன் யாருன்னு சொன்னா குமட்டிக்காய் மாதிரி. அது குமட்டிக்காய் என்னது, அதை நொம, ந-, கும-, அதை நுகர்ந்தோம்னு சொன்னா நமக்கு வாந்தி தான் வரும். அந்த மாதிரி அதனுடைய ஸ்மெல்லும் அருவருப்பா இருக்கும், வாயில போட்டா அது கசப்பா இருக்கும். அந்த மாதிரியான குமட்டிக்காயை போன்றவன் யாருன்னு சொன்னா குர்ஆனையும் ஓத மாட்டான், அதன்படி செயல்படவும் மாட்டான், இவன் ஒரு நயவஞ்சகன் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குறாங்க. அப்ப திருக்குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் அதைப்படி செயல்படக்கூடியவர்கள் தான் இறை நம்பிக்கையாளருடைய அந்த தன்மையை பெற்றவர் ஆவார், அவர் தான் இறை நம்பிக்கையாளர் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குறாங்க. அடுத்த தன்மையாக சொல்கிறார்கள், ஒரு சோதனையின் போது தளராம இருக்கணும். ஒரு இறை நம்பிக்கையாளனாக இருந்தான்னு சொன்னா அவன் சோதனை வந்துச்சுன்னா பதறி போய் அதுல வெலவெறுத்து போய் இறைவனை இகழக்கூடியவனாக போயிடக்கூடாது. எந்த சோதனை வந்தாலும் ஒருத்தன் தாங்கி பிடிக்கிறானா, இதெல்லாம் நம்ம பொறுத்துக்கிடுவோம், அல்லாஹ் இதெல்லாம் நமக்கு நன்மையை தருவான் என்று சொல்லி கஷ்டத்தையும் துன்பத்தையும் தாங்கி கொண்டு இறைவனை அதில் நன்றி கூற, இறைவனை புகழக்கூடியவனாக ஒருத்தான் இருந்தான் என்று சொன்னால் அவன் ஒரு உண்மையான இறை நம்பிக்கையாளன். ரசூலுல்லாஹ் இதுக்கும் உதாரணம் சொல்றாங்க. ஒரு தளிர் பயிர் இருக்குது, அது தி-, இளம் பயிர் வந்து எவ்வளவு காத்தடிச்சாலும் என்ன பண்ணும், அப்படியே சாயும், திரும்ப காத்து போனோடனே திரும்ப நிமிர்ந்து நிமிர்ந்து நின்றோம். இந்த மாதிரி இருக்கக்கூடியவன் தான் ஒரு இறை நம்பிக்கையாளன் சொல்றாங்க. அவனுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு துன்பம் வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும் சாஞ்ச மாதிரி இருப்பான், திரும்ப நிமிர்ந்து உட்கார்ந்துருவான், அதை பத்தி கவலைப்பட மாட்டான். அல்லாஹ் நமக்கு ஏதோ நன்மை நாடி இருக்கான், அல்லாஹ் சோதனை செய்யறான், அந்த சோதனை நம்ம வெற்றி அடைவோம். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலான்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, உங்களுக்கு மரணத்தை வாழ்வை எதுக்கு தந்திருக்கோம் என்று சொன்னால் உங்கள் நல்ல செயல்கள் யார் என்று பார்ப்பதற்காக சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி உங்களை பயத்தை கொண்டு சோதிப்போம், உங்களுக்கு உயிரை கொண்டு சோதிப்போம், உங்களுடைய பலன்களை அழித்து சோதிப்போம். இதிலெல்லாம் யாரெல்லாம் பொறுமையா இருக்கிறார்களோ இன்னல்லாஹ் மஅ அந்த சாபிரீன்கள் தான் நான் வெற்றியாளர்களாக இருக்கிறார்கள், அவர்கள்ட்ட தான் நான் இருப்பேன் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான். அந்த கஷ்டம் வரும்போதெல்லாம் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு யார் சொல்றாங்களோ அவங்கள நான் இருப்பேன் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நாம அல்லாஹ்ட்ட இருந்து தான் வந்தோம், அல்லாஹ்ட்ட தான் போக போறோம். இந்த கஷ்டங்கள்லாம் எனக்கு ஒரு மேட்டரே கிடையாது, அல்லாஹ் தந்திருக்கிறான் திரும்ப எடுப்பான் என்று சொல்லி யார் பொறுமையா இருக்கிறார்களோ அவர்களுடன் தான் அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்படிப்பட்டவர்கள் தான் இறை நம்பிக்கையாளர்கள் சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. யார் ஒருவர் வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தாங்கி கொண்டு பொறுத்து கொண்டு இளம் தயிர் வந்து, இளம் பயிர் வந்து எப்படி வந்து அந்த ஒரு காற்று புயல் அடிக்கும் பொழுது சாஞ்ச மாதிரி சாஞ்சிட்டு திரும்ப பழையபடி நிமிர்ந்து ஒன்றும் இல்லாத மாதிரி நிற்குமோ அதே மாதிரி ஒரு இறை நம்பிக்கையாளர் நிற்கணும். எவ்வளோ துன்பம் வந்தாலும் சோதனை வந்தாலும் தாங்கி கொண்டு நிற்கணும். அப்படி தாங்கி கொண்டு நிற்காதவன் வந்து அவன் நயவஞ்சகன். அவன் எப்படிப்பட்டவனா இருப்பான் தெரியுமா? ஒரு, ஒரு, ஒரு மர தேவதாரு மரத்தை போன்றவன். அந்த தேவதாரு மரம் என்ன ஒரு பெரிய மரம். அந்த மரம் காற்று வந்துன்னா என்ன பண்ணும்? அப்படியே கீழே விழுந்து சாஞ்சிரும், திரும்ப எந்திரிக்காது, அப்படி வேரோடு ப-, சாஞ்சிரும். அந்த மாதிரி தான் யார் என்று சொன்னால் சோதனையை தாங்கி கொள்ளாமல் சாஞ்சி போகக்கூடியவன், இவன் ஒரு நயவஞ்சகன் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய தன்மைகளில் ஒன்றாக சோதனைகள் வரும்போது கஷ்டங்கள் வரும்போது தாங்கி கொண்டக்கூடியவனாக இருக்கணும். அதே மாதிரி அந்த சோதனைகள் த-, அந்த ச-, இதெல்லாம் வரும் பொழுது பயனில்லாத பேச்சுக்களை பேசிடக்கூடாது. சில பேர் அந்த மாதிரி பேச்சு வந்துடும். என்ன ஒரு கஷ்டம், ஒரு, ஒரு நோயில ஒருத்தர் இருப்பார், ஆ-, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுவாங்க. ஆ, போற வழியில இந்த ஆஸ்பத்திரிக்கு போலாமா அந்த ஆஸ்பத்திரிக்கு போலாமான்னு சொல்லிட்டு கொண்டு போகும்போது ஏதோ ஒரு முடிவு எடுத்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவாங்க, இறந்து போயிடுவாரு. இறந்து போனோன்னா மக்கள்கிட்ட அந்த பேச்சு எப்படி வரும்னு சொன்னா, இது அங்க போயிருக்கு, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கலாமே, அங்க எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருந்திருக்குது, அதை விட்டுட்டு இங்க போனனால தான் இறந்து போனேன். இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் வந்து நம்ம மக்கள்கிட்ட நிறைய வரும். இதை செய்யாம அதை செய்திருக்கலாமே, அதை செய்தால் நல்லா நடந்திருக்குமே. இந்த பேச்சுக்கள் வந்து சைத்தானுடைய செயலுக்கு வழிவகுக்குன்னு சொல்ல விளக்குறாங்க. இந்த மாதிரி இதை செய்தால் நன்றாக இருந்திருக்குமே என்று சொல்லி, இப்படி செய்யாம அப்படி செய்திருக்கலாமே என்று சொல்லி நடந்து முடிந்த விஷயத்துல வந்து நாம வந்து ஒரு முடிவை சொல்றோம்னு சொன்னா அது அந்த சோதனையை தாங்கி கொள்ளாம புலம்பணும் என்று சொன்னால் அது வந்து சைத்தானுடைய செயல், இறை நம்பிக்கையானுடைய செயல் கிடையாது. இறை நம்பிக்கையான இருக்கக்கூடியவன் வந்து அந்த முடிவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனா இருக்கணும். அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் இப்படிதான் நடக்கணும் விதி வச்சிருக்கிறான். நாம செய்-, அல்லாஹ் எல்லாம் ஒரு மனிதன் பிறக்கும் போது அவ்வளோத்தையும் அல்லாஹ் விதியில எழுதிடுறான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி வருது, விதியை யாராலும் மாற்ற போறதில்லை. நம்ம துவா செய்தா கூட அல்லாஹ் நாடி இருந்தது தான் நடக்க போகுது, விதி மாற போறதில்லை. அப்ப அந்த விதியை வந்து நம்ம இப்படி செய்தா அப்படி நடந்திருக்குமே என்று சொல்லி ஒரு இறை நம்பிக்கையாளன் ப-, நம்பிக்கை, இறை நம்பிக்கையிலிருந்து அவன் குறைபடக்கூடியவனா போயிடுறான். இறையை நம்பிக்கை கூடியவனா இருந்தான்னு சொன்னா அல்லாஹ் இப்படிதான் நாடி இருக்கான், அல்லாஹ்வுடைய விதி இதுதான், இப்படிதான் என்னோட முடிவை வச்சிருக்கிறான் என்று சொல்லி அந்த இடத்துல வந்து பயனுள்ள வார்த்தையை பேசக்கூடியவனா இருக்கணும். பயனில்லாத வார்த்தையை வந்து ஒரு இறை நம்பிக்கையாளன் பேச மாட்டான் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குறாங்க. அப்ப சோதனை வரும்போது தாங்கணும். அந்த சோதனையை தாங்கிறதோடு மட்டும் இல்லாம பயன் இல்லாத வார்த்தையை பேசிடக்கூடாது, விதிக்கு மாறுதலா பேசிடக்கூடாது, அல்லாஹ்வை ஏளனம் செய்யக்கூடியவர்களாக ஏளக்கூடியவர்களாக போயிடக்கூடாது. இது வந்து ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய தன்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குகிறார்கள். அதே போன்று ஒரு இறை நம்பிக்கையாளன் வந்து ஏமாறக்கூடியவனா இருந்துடக்கூடாது, ஒரு இழிச்சவாயனா இருந்துடக்கூடாது. இறை நம்பிக்கையாளன் சொன்னா அவன் வந்து எல்லாத்துலேயுமே கே-, கே-, சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்பக்கூடியவனா இருந்துடக்கூடாது. இறை நம்பிக்கையாளன் வந்து எச்சரிக்கை உள்ளவனா இருக்கணும். இதே ரசூலுல்லாஹ் சொல்றான், ஒரு, ஒரு மூமின் வந்து ஒரே பொந்துல ரெண்டு தடவை குட்டு போட மாட்டான்னு சொல்றான். ஒரு பொந்துக்குள்ள கையை விடுறான், பாம்பு கொத்திட்டுது, திரும்பவும் கொண்டு எவனா கையை விடுவானா? எப்படியும் உள்ள பாம்பு இருக்குன்னு தெரியும், எப்படியும் கொத்துன்னு தெரியும், தெரிஞ்ச பிறகு ஒருத்தன் கையை விட்டான்னு சொன்னா அவன் முட்டாள், ஒரு அறிவில்லாதவனான்னு தான் நம்ம நினைப்போம். அவன் அறிவில்லாதவன் மட்டும் இல்லை, அவன் இறை நம்பிக்கையாளனா இருக்க மாட்டான் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க. அப்ப இது, அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது பலமான இறை நம்பிக்கையாளனை விட பலவீன இறை-, பலவீனமான இறை நம்பிக்கையாளன் மோசமான. அல்லாஹ்வுக்கு யாரை பிடிக்கும்னு சொன்னா பலவீனமானவனை விட பலமா இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளன் தான் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். ஒரு மூமின் வந்து பலமானவனா இருக்கணும், எந்த விஷயத்திலையும் வந்து அறிவுள்ளவனாக முட்டாளா இருந்துடக்கூடாது, எதையுமே வந்து தீர்க்கமா யோசிக்கக்கூடியவனா இருக்க வேண்டும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் விளக்குகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சோதனை காலங்கள்ல கஷ்டம் வரும்பொழுது, அதே மாதிரி சந்தோஷம் வரும் பொழுது ஒரு மூமின் இறை நம்பிக்கையாளன் எப்படி இருப்பான் என்பதை வந்து அவங்க விளக்கும் பொழுது, அஜபல்லி அம்ருல் மூமினின், ஒரு இறை நம்பிக்கையாளனை பார்த்து நான் ஆச்சரியப்படக்கூடியவனா இருக்கிறேன், அவனை பார்த்து எனக்கு ஒரு பொ-, பொறாமையா இருக்குது. ஏன் பொறாமையா இருக்குது என்று சொன்னால், அவனுக்கு சந்தோஷம் வந்துன்னு சொன்னா இன்பம், ஒரு பத்தாயிரம் ரூபா அவனுக்கு ஏதாவது பிரைஸ் கிடைச்சிருது, ஏதாவது ஒருத்தர் வந்து அவனுக்கு நன்கொடையா கொடுத்துடுறாரு, ஏதாவது ஒரு சந்தோஷமான செயல்பாடு அவனுக்கு நடந்துட்டுன்னு சொன்னா அவன் அந்த நேரத்துல வந்து என்னால தான் நடந்தது, நான் தான் இதை செய்தேன், என்னால தான் பிஸ்னஸ்ல லாபம் வந்துட்டுன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவனா இருந்துடக்கூடாது. அவன் அந்த நேரத்துல என்ன சொல்லணும்னா அல்லாஹ்வுக்கு சுக்ரு செய்யக்கூடியவனாக, அல்லாஹ்வை நன்றி செலுத்தக்கூடியவனா இருக்கணும். அல்லாஹ் தான் இதை தந்திருக்கிறான், அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான், நான் எதுவும் செய்யலை, எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று சொல்லி அல்லாஹ்வை புகழக்கூடியவனாக, அல்லாஹ்வை நன்றி செலுத்தக்கூடியவனா இருக்கணும். நபிமார்கள்லாம் அப்படிதான் இருந்திருக்காங்க. வயதான காலத்துல வந்து அவங்களுக்கு குழந்தை கிடந்து கிடைக்கும் போது கூட நபிமார்கள் என்ன பண்ணாங்க, என்னுடைய ஆண்மை திறனால தான் வந்துன்னு சொல்லலை, நான் நான் என்னுடைய உடல் ஆரோக்கியத்தை வலுவா வச்சிருந்தேன், அதனால தான் வயசான காலத்துல குழந்தை பிறந்து எந்த நபியா சொன்னாங்களா? சொல்லலை. வயசான காலத்துல குழந்தை பிறகு கூட அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான், அல்லாஹ்வுக்கு நான் நன்றி உள்ள அடியானா இருப்பேன்னு சொல்லி தான் அந்த நபிமார்கள் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட மக்கா வெற்றியின் போது ரத்தம் சிந்தாம எளிதாக வெற்றி அடைஞ்சாங்க. அல்லாஹ் தான் நன்றி செலுத்தி அல்லாஹ்வுக்கு பணிந்தவர்களாக தான் உள்ள போனாங்க இந்த மக்காவுக்குள்ளாடி. என்னால தான், என்னுடைய திறமை, என்னுடைய படையினால தான் நான் ஜெயிச்சேன்னு சொல்லி சொல்லலை. அப்ப நமக்கு நன்மை விளையும் பொழுது ஒரு மூமினாக இருந்தால் அல்லாஹ்வை நன்றி செலுத்தக்கூடியவனா இருக்கணும், அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யக்கூடியவனா இருக்கணும். ஆனா அதே நேரம் வந்து ஒருத்தனுக்கு துன்பம் வந்தது, கஷ்டம் வந்ததுன்னு சொன்னா சபூர் செய்யக்கூடியவனா இருந்தா, பொறுமையானவனா இருந்தான்னு சொன்னா இந்த ரெண்டுமே வந்து அவனுக்கு நன்மையை தந்துரும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒருத்தன் கஷ்டம் வரும் பொழுது பொறுமையா இருந்தா அது பெரிய விஷயம் இல்லை, பொறுமையா இருந்து தான் ஆகணும்னு சொல்லி இருந்துட்டான், அதுவும் நன்மையா கிடைச்சிரும். சந்தோஷம் வரும் பொழுது தான் நிறைய க-, கெட்ட வேலைகள்லாம் செய்யக்கூடியவனா இருப்பான். பணம் நிறைய வரும் பொழுது, பொருளாதாரம் நிறைய வரும் பொழுது, இன்பம் நிறைய வரும் பொழுது தான் ஒரு மனுஷன் மோசமானவனா போயிடான். கூட உள்ளவன் சேர்த்து இழுத்துட்டு போவான், வா அப்படி போ இப்படி போன்னு. அப்ப அந்த நேரத்துலயும் அவன் அல்லாஹ்வால தான் நடந்ததுன்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனா மாறிட்டான்னு சொன்னா அப்போ உனக்கு நன்மை கிடைச்சது. இப்போ ரெண்டு வகையிலையும் ஒரு மூமினுக்கு நன்மை கிடைத்து விடுகிறது. இது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூமினுடைய தன்மை வந்து எது நடந்தாலும் அது அல்லாஹ்வினால் நடந்தது என்று சொல்லி அல்லாஹ் மேல பாரத்தை போட்டு விடுவான் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை நம்பிக்கையானுடைய தன்மை ஒன்றாக அனைத்தையும் ஒரே மாதிரியான எடையில் பார்க்கக்கூடியவனாக இருப்பான் என்று விளக்குகிறார்கள். அதே மாதிரி இறை நம்பிக்கையானுடைய முக்கியமான ஒரு பண்பு என்னன்னு சொன்னா அவனுக்கு நற்குணம் இருக்கணும். பெரும்பாலான இபாதத்துசாலிகளாக இருந்தாலும் வணக்க வழிபாடுல அதிகம் ஈடுபடுறவர்களாக இருந்தாலும் நற்குண விஷயத்துல பார்த்தா ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதுலேயும் குடும்பத்துல நற்குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தா நம்ம எடை போட்டு பார்க்கவே முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொல்றாங்க, வெளி-, ஊர்ல எல்லாத்துலேயும் நல்லவனா இருப்பான், ஆனா வீட்டுக்குள்ளாடி பார்த்தா வீட்டுல அவன் பொண்டாட்டிட்ட கேட்டால் தான் சொல்லுவான், இவ அவரா, ஆமா நல்லவர் தான் அப்படின்னு சொல்லுவான். இப்போ சலிச்சு தான் சொல்லுவான், உங்க புருஷனை மாதிரி ஒரு ஆள் உண்டான்னு நம்ம போய் கேட்டு யாராவது சொன்னாங்கன்னா பொண்டாட்டி ஒரே வார்த்தை சொல்லுவான், அப்படியா, ஆ, சரி சரி அப்படின்னு சொல்லுவான். அப்படி சொல்லும் போதே நம்ம தெரிஞ்சுக்கலாம், அப்ப வீட்டில் இவனுக்கு வேற ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி. அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒருவன் இறை நம்பிக்கையாளன் எப்போ அவனுடைய இறை நம்பிக்கை முழுமை பெறக்கூடியவனாக மாறுகிறான் என்று சொன்னால், அக்மலுல் மூமினீன ஈமானன் அஹ்சனுஹும் ஹுல்கா, அவருடைய இறை நம்பிக்கை எப்பொழுது முழுமையடைகிறது என்று சொன்னால் அழகிய குணமுடையவராக ஒருவர் இருந்தார் என்று சொன்னால் அப்போதுதான் அவருடைய இறை நம்பிக்கை முழு ஈமான் முழுமையடைகிறது. அதுலேயும் எப்போ என்று சொன்னால், ஓ ஹியாருக்கும் ஹியாருக்கும் லி நிசாயிஹிம் ஹுல்கன், ஒரு ம-, ஒருவர் தன்னுடைய மனைவியிடம் யார் சிறந்தவராக இருக்கிறாரோ, மனைவியிடம் யார் நல்ல பேர் இருக்கிறாரோ அவர்தான் வந்து இறை நம்பிக்கையில சிறந்தவர் என்று சொல்லி ரசூலுல்லாஹி விளக்குறாங்க. இப்ப வீட்டுல ஒருத்தன் நல்லவனா இருக்கணும் முதல்ல. ஊர்ல எல்லாம் நல்லவனா இருந்தா போதாது, ஊருக்கெல்லாம் நல்ல சர்டிபிகேட் வாங்கினா போதாது, வீட்டுல ஒருத்தன் நல்ல சர்டிபிகேட் வாங்கினாதான் அவனுடைய ஈமான் ஃபுல்ஃபில் ஆகும், ஈமான் முழுமையடையும், இறை நம்பிக்கை முழுமையடையும். வீட்டுல மோசமானவனா இருந்து வீட்டுல கெ-, கெட்டவனா இருந்தான்னு சொன்னால் வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைகிட்ட போய் கேட்டாதான் தெரியும் யார் எப்படின்னு சொல்லி. அவங்க ஒரு மாதிரி சலிச்சுட்டு பேசுனாங்கன்னு சொன்னா அவன் இறை நம்பிக்கையாளங்கிற அந்த தகுதியை பெற்றவன் ஆவான். இப்ப இறை நம்பிக்கையாளனா இருக்கக்கூடியவன் வந்து முதல்ல வந்து நற்குணம் உள்ளவனா இருக்கணும். இறை நம்பிக்கையாளனுடைய நற்குணத்தை ஒரு தராசுல வச்சோம்னு சொன்னா, ஒரு, ஒரு ரசூல்லா ஒரு விளக்கத்துக்காக சொல்ற டெமோ மாதிரி சொல்றாங்க. ஒரு மனுஷனுடைய பண்புகள் எல்லாம் ஒரு தராசுல வச்சா அதுல இறை நம்பிக்கையாளனுடைய பண்பு தராசுல வந்து எது அதிகமா இருக்குன்னு சொன்னா நற்குணம் தான் அதிகமா இருக்குமா, வேற எதுவுமே அதிகமா இருக்காது. அப்படின்னா நற்குணம் தான் இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கையுடைய முக்கியமான அம்சமே ஒருத்தனை நற்குணம் அதிகமா இருக்கணும், நல்ல பண்பு அதிகமா இருக்கணும், மற்றவர்கள்ட்ட நல்ல பேர் எடுக்கக்கூடியவனா இருக்கணும். இந்த பண்பு ஒரு முஸ்லீமிடம் அதிகம் இருந்தது என்று சொன்னால் அவன் இறை நம்பிக்கையுடைய தன்மையை பெற்றவனா ஆவான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். இந்தந்த பண்புகள் சில பண்புகளை ரசூலுல்லாஹ் விளக்கமாக இந்த உதாரணங்கள் மூலமாக மக்களுக்கு புரியும் விதமாக சொன்ன காரணத்தினால அந்த செய்திகளை எல்லாம் நம்ம தொகுத்து இந்த இந்த உரையில சொன்ன இந்த பண்புகள் தன்மைகள் நம்மிடம் இருந்ததுன்னு சொன்னால் நாமும்.